வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வீட்டில் புகக்கூடாத ஆமைகள். கல்லாமை. பொதுவாக கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு பெரிய சொத்து, காலத்தால் அழியாதது, அள்ள அள்ள குறையாதது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கல்வியை கற்பதே சாலச் சிறந்தது. கல்லாமை இல்லாத நிலைமை வர வேண்டும். பொறாமை. பொறாமை குணம் அறவே இல்லாத நிலைமை வர வேண்டும். நாம் அடுத்தவர் முன்னேற்றம் கண்டு பொறாமைப்படவே கூடாது. அது நம்மையே சுற்றி சுற்றி வரும். பொதுவாகவே பொறாமை குணம் நமக்கான முதல் எதிரி. இல்லாமை. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இல்லை இல்லை என்று சொல்லக்கூடாது. அது நல்ல செயல்பாடல்ல. விவேகமில்லாமை. பொதுவாகவே அனைவருக்கும் விவேகம் வேண்டும். விவேகமில்லாத வாழ்க்கை வளமாகவே இருக்காது. வேகமாக விவேகமா வேகமா என்றால் விவேகமே முதலிடம் பெற வேண்டும். அடங்காமை. மனிதன் வாழ்க்கையில் சில விஷயங்களில் அடங்கிப் போகும் தன்மையை கடைப்பிடிப்பதே உயர்வான வழிக்கு எடுத்துக்காட்டாகும். நிதானமில்லாமை. தானத்தில் மிகச் சிறந்தது நிதானம். நாம் நமது வாழ்க்கையில் எந்த நிலையிலும் நிதானத்தை கடைப்பிடிப்பதே நல்லது. நிதானம் மனிதனுக்கு ஒரு கவசம் போன்றது. பிறரை மதிக்காமை. நமது வாழ்க்கையில் நான் என்ற அகம்பாவம் அறவே வரக்கூடாது. யாராக இருந்தாலும் பிறரை மதிக்கும் தன்மை நம்மை விட்டு அகலவே கூடாது. பாகுபாடு காட்டாமை. குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி யாரிடமும் பாகுபாடு காட்டாமல் வாழ கற்றுக்கொள்வதே நல்லது. பாகுபாடு காட்டுவது வாழ்க்கையே புரட்டி போட்டு விடுமே. அவதூறு பேசாமை. அடுத்தவர்களைப் பற்றி ஒருபோதும் அவதூறாக பேசவே கூடாது. அது நாகரிகமான செயலே அல்ல. மது அருந்தாமை.
குடி குடியைக் கெடுக்கும். அப்படிப்பட்ட மது அரக்கனின் பிடியில் நாம் சிக்கவே கூடாது. அது நல்ல குடும்பத்தை நடுவீதிக்கே கொண்டு வந்து விட்டுவிடும். புறம் பேசாமை. பொய் சொல்லலாகாது பாப்பா, புறம் சொல்லலாகாது பாப்பா என்ற வரிகளுக்கேற்ப புறம் பேசுதல் நல்ல பழக்கமே அல்ல. அதுவும் ஒருவரை போகவிட்டு அவரது முதுகிற்கு பின்னால் புறம் பேசுவது நல்லதல்ல. நாவடக்கமில்லாமை. நாவினாற் சுட்ட வடு ஒருபோதும் ஆறவே ஆறாது என்பது போல எங்கும் எதிலும் நாம் அவசியம் கடைப்பிடிக்க வேண்டியது நாவடக்கமே. நாவடக்கம் இல்லை என்றால் நம்மைச் சுற்றி யாருமே இருக்க மாட்டார்கள். ஆக மேற்சொன்ன ஆமைகள் வீடுகளில் புகுந்து விட்டாலே அவ்வளவுதான், அனைத்தும் சீட்டுக்கட்டு போல கலைந்துவிடும், குருவிக்கூடு போல சிதைந்துவிடும். ஆகவே நாங்கள் இவற்றினை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.